வணக்கம், இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. இன்னைக்கு நம்ம 8ஆம் வகுப்புல இருக்கிற வரலாற்று பாடமான தேர்ட் யூனிட், அதாவது கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் ஆல்ரெடி பார்ட் 1 நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் 2 வந்து நம்ம பார்ப்போம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் இந்த கிளாஸில் அப்படின்னா, விவசாயிகளோட கிளர்ச்சி, விவசாயிகள் ஏன் வந்து கிளர்ந்து எழுதாங்க, அதுக்கான காரணம் என்ன, அந்த விவசாய கழகத்தோட இம்பேக்ட் என்ன நடந்தது, ஆங்கிலேயர்கள் எப்படி இதை வந்து அடக்குமுறையை வந்து பண்ணாங்க, இதுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் அடுத்தடுத்து நடந்தது, எங்கெங்கெல்லாம் இந்தியாவில் விவசாய புரட்சிகள் நடந்தது, இந்த விஷயம்லாம் நம்ம பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். விவசாயிகளின் புரட்சிகள். விவசாயிகளின் புரட்சிகளில் எதெல்லாம் முக்கியமாக காரணமாக இருக்கும் அப்படின்னா, ஜமீன்தாரோட அடக்குமுறை, அதே மாதிரி வட்டிக்கு கடன் கொடுத்தவங்களோட அடக்குமுறை, ஆங்கிலேயர்களோட வரி விதிப்பு, இதெல்லாம் வந்து மேஜராக காரணமாக இருந்திருக்கும். இந்த காரணத்தினால தான் என்னாகும் அப்படின்னா விவசாயிகள் கிளர்ந்தெழ ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த வரிசையில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற ஒரு விவசாய கழகம் என்ன அப்படின்னா சந்தால் கழகம். இந்த சந்தால் கழகத்துல 1855லேருந்து 56ல என்ன ஆகுது அப்படின்னா விவசாயிகளோட எழுச்சி பெறுறாங்க. இந்த எழுச்சி தான் முதலாவது கழகம் சந்தால் கழகம். அதாவது விவசாயிகளில் முதல்ல ஏற்பட்ட ஒரு கழகம் அப்படின்னா சந்தால் கழகம். அதுக்கடுத்ததா இதுக்கு என்ன காரணம் இருந்திருக்கு, இந்த சந்தால் கழகம் ஏற்பட்ட என்ன காரணம் இருந்திருக்கு அப்படின்னா, அந்த ஜமீன்தார்களோட அடக்குமுறையும் அந்த வட்டிக்கு கடன் கொடுத்தவங்களோட அடக்குமுறையும் தான் காரணமா இருந்திருக்கும். நகர்ப்புற நிலக்கிழார்கள் வட்டிக்கு பணம் தருவோ சந்தால்களின் நிலங்களை அபகரித்து கொண்டதுதான் இந்த சந்தால் கழகத்துக்கு ஒரு முக்கியமான காரணம். சந்தால்ங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா பீகார்ல ராஜ்மஹால் குன்று பகுதியில தான் இருக்கு. பீகார்ல ஏற்பட்ட ஒரு விவசாய கழகம் தான் சந்தால் கழகம். 1855ல ஆயுதம் ஏந்திய புரட்சியா வந்து இந்த சந்தால் கழகம் போயிருக்கு. இது சந்தால் கழகத்துல தலைவரா யார் இருந்திருப்பாங்க அப்படின்னா சித்து மற்றும் கங்கு. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த சந்தால் கழகத்தை தலைமையேற்று நடத்தியிருப்பாங்க. இதுல 10,000 பேர் கலந்து ஒன்று கூடி ஜமீன்தார்களுக்கு எதிராக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா போராட்டம் செய்யறாங்க. ஐரோப்பிய பண்ணையாளர்கள், ஆங்கிலேய அலுவலர்கள், ரயில்வே பொறியாளர்கள், ஜமீன்தார்கள், வட்டிக்கு பணம் கொடுப்பவர், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தாக்கியிருக்காங்க. சந்தால்கள் வசித்த பகுதிகளை சந்தால் பர்கானா என அரசு அறிவிக்குது. ஏன் அறிவிக்குது அப்படின்னா இந்த புரட்சிக்கு அப்புறமா அரசு இதை வந்து கட்டுப்படுத்திட்டாங்க, அதாவது அடக்குமுறையாண்டு கட்டுப்படுத்திட்டாங்க. திரும்பவும் இது வரக்கூடாதுங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சந்தால் பர்கானா என இந்த சந்தால் மக்கள் இருந்த பகுதியை அறிவிக்கிறாங்க. இது மூலமா இவங்களோட அடையாளமும் இவங்களோட நிலமும் வந்து வெளியிலேருந்து யாரும் வந்து அபகரிக்க முடியாத மாதிரி இதை வந்து அரசு அறிவிச்சிருக்காங்க.
சந்தால் கழகத்துக்கு அடுத்ததாக இண்டிகோ கழகம். இண்டிகோங்கிறது ஒரு பிளான்ட், ஒரு செடி தான். அதாவது சாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செடி தான். இந்த செடியிலேருந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இண்டிகோங்கிறத நீல வண்ண சாயத்தை வந்து உருவாக்குவோம். இப்போ அது தமிழில் அவுரி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம். எப்போ நடந்திருக்கு அப்படின்னா 1859லேருந்து 1860 நடந்திருக்கு. இதில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த இண்டிகோ செடியை வந்து நீங்கள் வந்து விவசாயிகள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் விளைவிக்கணும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க எதெல்லாம் விளைவிச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா கரும்பு, ரைஸு, வீட்டு இதெல்லாம் தான் விளைவிச்சிருப்பாங்க. இப்போ அதுக்கு மாற்றம் என்ன பண்ணணும் அப்படின்னா இண்டிகோ செடியை நீங்கள் வந்து விளைவிக்கணும். அதே மாதிரி விளைவிச்ச உடனே அந்த இண்டிகோ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா குறைஞ்ச விலைக்கு விற்கணும். இந்த மாதிரி ரெண்டு விஷயம் வந்து நடந்திருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா விவசாயிகள் இதனால் நட்டமாகும். விவசாயிகளுக்கு நிறைய ஆல்ரெடி கடன் தொல்லைகள் நிறையா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஆங்கிலேயர்களோட திட்டங்கள் என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு கோபம் முறை செஞ்சு இண்டிகோ கிளர்ச்சியாக வந்து வெடிக்கும். இண்டிகோங்கிறது எங்கே நடந்திருக்கும் அப்படின்னா பீகாரில் நடந்திருக்க ஒரு கழகம் தான் இண்டிகோ கழகம். மேலும் ஆள்கடத்தல், கொள்ளையடித்தல், கசையடி கொடுத்தல், எரித்தல் போன்ற சம்பவங்கள்லாம் இந்த மாதிரி கொடூர சம்பவங்கள்லாம் நடந்தனால செப்டம்பர் 1859 யார் தலைமையில் இது நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னா திகம்பர் பிஸ்வாஸ் மற்றும் பிஷ்ணு சரண் பிஸ்வாஸ் இவங்க ரெண்டு பேரோட தலைமையில தான் இந்த இண்டிகோ கழகம் எடுத்து செல்லப்பட்டுள்ளது. நாதியா மாவட்டத்தில் இந்த கழகம் வந்து என்ன இருக்கு அப்படின்னா நடைபெற்றிருக்கு. இதை தொடர்ந்து இந்த கழகத்தெல்லாம் வந்து ஒடுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா ஆங்கில அரசு 1860 ஒரு அவுரி ஆணையத்தை அமைக்கிறாங்க. அதாவது இண்டிகோ கமிஷனுங்கிற ஒரு கமிஷனை வந்து அமைக்கிறாங்க. இந்த கமிஷனை வந்து சொல்லியிருக்கோம் எப்படி வந்து விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த கமிஷன் வந்து ஒத்துக்கும். அதே மாதிரி அந்த ஆணையத்தினோட பரிந்துரைப்படி தான் 1862 சட்டபாகம் மாறின, அதாவது 6 part of the act of 1862 வந்து உருவாக்கப்படுது. இதுபடி என்ன பண்ணலாம் அப்படின்னா விவசாயிகளை மேலும் வந்து இன்னும் வந்து வற்புறுத்த முடியாது, நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிறத வற்புறுத்த முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கு மீது குற்றவியல் வழக்கு வந்து என்ன பண்ண முடியாதுன்னா கோர்ட்டில் வந்து போட முடியாது. இந்த மாதிரி நிறைய ப்ரொவிஷன்ஸ்லாம் இந்த ஆக்டில் வந்திருக்கும். பட் எல்லா ப்ரொவிஷன்ஸும் என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னா இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. லேட்டராக என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஜமீன்தார்கள், அதுக்கடுத்ததான் அந்த கடனுக்கு வட்டி கொடுத்தவங்க இவங்களோட தொல்லைனால என்ன பண்ணுறாங்கன்னா விவசாயிகள்லாம் பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் வந்து குடியேறாங்க. அவங்களோட பயத்தினால பீகார் உத்தரப்பிரதேசத்தில் குடியேறாங்க. இந்து தேசபக்தன் என்ற செய்தித்தாள், இந்து தேசபக்தன்கிறது ஒரு நியூஸ் பேப்பர். அதுக்கடுத்ததாக தீனபந்து மித்ரா அவர் எழுதின ஒரு நாடகம் தான் நீல் தர்பன். இது ரெண்டும் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த விவசாயிகள் இண்டிகோ கழகத்தில் ஈடுபட்ட விவசாயிகளோட எப்படி பாதிக்கப்பட்டாங்க, அவங்க எந்த நிலையில இருக்காங்கங்கிறத வந்து பற்றி எழுதியிருப்பாங்க. இது மூலமா அரசோட கவனத்துக்கு இந்த விவசாயிகளோட நிலை வந்து போகும். அதுக்காக தான் இந்த நீல் தர்பன், இந்து தேசபக்தன் ரெண்டும் வந்து எழுதப்பட்டிருக்கும்.
பாப்னா கழகம் 1873லேருந்து 76. பாப்னாங்கிறது எந்த பிளேஸில் இருக்கும் அப்படின்னா வங்காள பகுதியில் இருக்கும். அதாவது வங்காளத்தில் பாப்னாவில் இருக்கிற யூசப் சாஹி பர்கானாவில் யார் தலைமையில் இதை எடுத்து போகிறாங்க அப்படின்னா கேஷவ் சந்திரராய். இவரோட தலைமையில் பாப்னா கழகம் வந்து தலைமை எடுத்து நடத்துகிறாரு. இதில் ஜமீன்தார்கள் விவசாயிகள்கிட்டேருந்து சட்டத்திற்கு புறம்பான முறையில் வற்புறுத்தி வரியை வசூலிக்கிறாரு. அதோட அதிகப்படியான வரி வசூலிக்கிறாரு. அதே மாதிரி போலியான காரணங்களை சொல்லி விவசாயிகளை நிலத்திலேருந்து என்ன பண்றாரு அப்படின்னா வெளியில போக வைக்கிறார். இந்த காரணத்தினால ஜமீன்தார் மீது கோபமுற்று அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் ஒரு போராட்டத்தை ஏற்படுத்துறாங்க. அதுதான் பாப்னா கழகம். எங்க நடந்திருக்கு அப்படின்னா வங்காளத்துல நடந்திருக்கும். இந்த பாப்னா கழகத்து மூலமா ஒரு வயலண்டா நடந்திருக்கு இந்த கழகம். இதோட ரிசல்ட் அவுட்கம் என்ன வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் வந்து இந்த விவசாயிகளோட சட்ட விழிப்புணர்வையும் அதே மாதிரி சட்ட உரிமைகளையும் பற்றி என்ன ஆகுதுன்னா அவேர்னஸ் வந்து வருது. யாருக்கு அப்படின்னா விவசாயிகளுக்கு வருது. அதே மாதிரி மக்களை ஒருங்கிணைந்து சங்கங்களை உருவாக்கி அமைதியான முறையில் மாற்றணும், அமைதியான முறையில் இந்த விஷயத்தையும் நம்ம செய்யணுங்கிற ஒரு வலிமையும் விழிப்புணர்வையும் வந்து இந்த பாப்னா கழகம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. தக்கான கழகம் 1875. இது எங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னா பூனா மாவட்டத்தில் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அந்த பூனாவில் ஸ்டார்ட் ஆனால இதுக்கு பேரே வந்து என்ன அப்படின்னா தக்கான கழகம். இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா ஏன் வந்து இந்த தக்கான கழகம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னா உள்ளூர் வட்டிக்காரர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அடக்குமுறையை மேற்கொண்டிருப்பாங்க. இதனால அங்கே உள்ள விவசாயிகள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒன்றிணைந்து அந்த வட்டிக்காரர்களை வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ ஒருத்தர் அனுப்பிச்சோன்னா இந்த போராட்டம் என்ன ஆகும்னா இன்னமும் பெருசாகும். அப்படிதான் இந்த தக்கான கழகம் ஒரு பெரிய கழகமாக மாறி இருக்கும். இந்த தக்கான கழகத்தினால ஆங்கிலேயர்கள் இதை அடக்குமுறையில அதை கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா தக்கான விவசாயிகளின் மீட்பு சட்டத்தை கொண்டு வருவாங்க. இந்த தக்கான கழகத்துக்கோட விளைவு பார்த்தோம் அப்படின்னா அரசாங்கம், அந்த ஆங்கில அரசு தக்கான விவசாயிகளின் மீட்பு சட்டம் கொண்டு வருவாங்க. இது மூலமா அந்த விவசாயிகளோட ஏதாவது குறை இருந்துச்சுன்னா அப்படின்னா கேட்டு அதை கிளியர் பண்ணியிருக்காங்க. பஞ்சாப் விவசாயிகளின் இயக்கம் 1890லேருந்து 1900. இதில் நகர்ப்புற வட்டிக்காரர்கள்ட்ட கடனை வாங்குறாங்க. கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாமல் இருக்கிறாங்க விவசாயிகள். ஏன்னா விவசாயிகள் ஆல்ரெடி வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஒரு புவர் லைஃப் தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெவன்யூ ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் கடனும் வாங்கியிருப்பாங்க. அதனால அவங்களால செலுத்த முடியல. இப்போ இதனால அடக்குமுறைக்கு ஆளாகிறாங்க விவசாயிகள். இப்போ அடக்குமுறைக்கு ஆனோட விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து அந்த நகர்ப்புற கடன் கொடுத்துருப்பாங்கல்ல அவருக்கு எதிராக வந்து ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. அதுதான் இந்த பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம். ஏன் பஞ்சாப் அப்படின்னா பஞ்சாப்ல தான் இந்த இயக்கம் வந்து நடந்திருக்கும்.
1900ல பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டத்தை ஆங்கிலேய அரசு நிறைவேற்றுது. இது மூலமா பஞ்சாப் விவசாயிகளை பாதுகாக்கணுங்கிறதுக்காக. இனிஷியலாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சட்டம் வந்து அதாவது சோதனைக்காக கொண்டு வருவாங்க. பட் லேட்டர் என்ன ஆகுது அப்படின்னா இது நல்லா செயல்பட்டோம்னா லேட்டராக இதை கொஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த சட்டத்துல தான் விவசாயிகள், வட்டி கடைக்காரர்கள், இதர மக்கள் என மூன்று வகையாக வந்து அந்த பீப்புளை பிரிக்கிறாங்க. எங்கே அப்படின்னா பஞ்சாப்ல. இது மூலமாக ஃபர்ஸ்ட் டைப், அதாவது விவசாயிகள்கிட்டேருந்து யாராவது இப்போ கடன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நிலத்தை டைரெக்டாக என்ன பண்ண முடியாது அப்படின்னா விற்கிறது, அடமானம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கண்ட்ரோல்லே வச்சுருப்பாங்க ஆங்கிலேய அரசு. இதுதான் இந்த பஞ்சாப் நில உரிமை மாற்று சட்டம். சம்பரான் சத்தியாகிரகம் 1917லேருந்து 1918. இது ஏன் வந்து ஏற்பட்டிருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பீகாரில் அதே இண்டிகோ அவுரியை வந்து நீங்கள் விளைவிக்கணும், அதாவது தீன்காதியா சிஸ்டம்னு ஒரு சிஸ்டமை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதாவது 20ல எல்லா ஏரியாவிலையும் 20ல 3 பங்கு என்ன பண்ணணும்னா அவுரியை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி என்ன அவங்களாம் விவசாயிகள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஃபுட் கிராப்ஸ், உணவுப் பொருட்களை விளைவிச்சிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த பகுதிகளில் 20ல 3 பங்கு அவுரியை நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அதை ப்ரொடியூஸ் பண்ணதை என்ன பண்ணணும் அப்படின்னா குறைஞ்ச விலைக்கு இந்த ஆங்கிலேயர்கள் சொன்ன விலைக்கு தான் விற்கணுங்கிறத கொண்டு வராங்க. இதனால விவசாயிகள், அதாவது விவசாயிகளுக்கு இதனால என்ன ஆகும் அப்படின்னா நட்டம் தான் ஆகும். இந்த விஷயத்தினால இந்த விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துறாங்க. அதுதான் சம்பரான். சம்பரான்ங்கிறது பீகார்ல இருக்கிற ஒரு மாவட்டம் தான் சம்பரான். மேலும் ஐரோப்பிய பண்ணையாளர்களால் வந்து சட்டவிரோத பணம் பறிப்பு, அதே அடுத்ததாக அடக்குமுறை போன்ற பிரச்சனைக்கெல்லாம் வந்து விவசாயிகளை உள்ளாகுறாங்க. மகாத்மா காந்தி இந்த குழுவில் ஒரு நபராக இருக்கார். இது எந்த குழு அப்படின்னா ஆங்கிலேயர்கள் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னு சொல்லி ஒரு குழுவை வந்து கொண்டு வருவாங்க. இந்த குழுவில் மகாத்மா காந்தியும் ஒரு ஆளாக இருந்திருப்பாரு. இந்த விவசாயிகள் குறைகளை 1918 சம்பரான் விவசாய சட்டம் என்ற ஒரு சட்டத்தின் மூலமா நிறைவேற்றுறாங்க இந்த விவசாயிகளோட குறைகளை. அதுதான் இந்த சம்பரான் விவசாய சட்டம். கேதா, அதாவது கேடா சத்தியாகிரகம் 1918. 1918 குஜராத்தில் இருக்கிற கேடா மாவட்டத்தில் தான் இந்த கேடா சத்தியாகிரகம் தொடங்குது. இது ஏன் சத்தியாகிரகம்? எல்லாத்துக்கும் புரட்சி கழகம் தானே பார்த்தோம். இது ஏன் சத்தியாகிரகம் அப்படின்னா மகாத்மா காந்தியும் இதில் வந்திருப்பாரு. இது ஒரு நான் வைலண்ட் மூமெண்டாக தான் என்ன இருக்கும் அப்படின்னா இது போயிருந்திருக்கும். இதில் கேடா மாவட்டத்தில் உள்ளூர் விவசாயிகள்லாம் வரிகொடா இயக்கத்தை, அதாவது நாங்கள் டாக்ஸ் பே பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு பண்ணாமல் வரிகொடா இயக்கத்தை கொண்டு வராங்க. இதை தொடங்கினதுக்கு அப்புறமா காந்தியடிகள் தான் அந்த வரிகொடா இயக்கத்துக்கு தலைமையேற்று நடத்தியிருப்பார். இப்போ காந்தியடிகள் பார்ட்டிசிபேட் பண்ணுற முக்கியமான அந்த விவசாயிகளோட கிளர்ச்சி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் சம்பரான் சத்தியாகிரகா, ரெண்டாவது இந்த கேதா சத்தியாகிரகா. இந்த கேதா சத்தியாகிரகத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலும் வந்து ஒரு முக்கியமான தலைவராக இருப்பார். எதில் அப்படின்னா கேதா சத்தியாகிரகத்தில். இங்கே நமக்கு ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. இந்த மேப்பில் எங்கெங்கெல்லாம் இந்த விவசாயிகளோட புரட்சிகள் நடந்திருக்குங்கிறத நமக்கு கொடுத்துருக்காங்க. கேதா சத்தியாகிரகம்ங்கிறது குஜராத்தில் நடக்கும் 1918. பர்தோலி சத்தியாகிரகா 1929லேருந்து 30. தக்கான பகுதியில் பூனா மாவட்டத்தில் இந்த கழகம் தொடங்கியிருக்கும். அதுதான் 1875. இண்டிகோ பீகார், சந்தாலும் பீகார், சம்ப்ரானும் பீகார், ஊபி அந்த ஏரியாவில் நடந்திருக்கும். இது பாப்னா கழகம் பெங்காலில் நடந்திருக்கும். இந்த ஏரியாஸ் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம மெயின்ஸில் ஆன்சர் ரைட்டிங் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மேப்பில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாப்பிளா கிளர்ச்சி 1921. மாப்பிளாங்கிறது முஸ்லீம் விவசாயிகள், அதாவது கேரளாவில் உள்ள முஸ்லீம் விவசாயிகள். இப்போ அவங்களுக்கும் இந்து ஜமீன்தார்கள், ஆங்கில அரசு, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா நார்மலாக எப்போதும் போல விவசாயிகளை அடக்குமுறைக்கு கொண்டு வராங்க. அதிக வரி வாங்குறது, அதிகமான டாக்ஸஸ் போடுறது, மாதிரி நிறைய விஷயம்லாம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா பிரச்சனையாக போயிட்டு இருக்கும். இது தொடர்ந்து 1920ல என்ன பண்றாங்க அப்படின்னா மலபார் மாவட்ட மாநாட்டு மூலமா மாப்பிளா விவசாயிகள் உத்வேகம் அடைஞ்சு நாங்கள் வந்து கிளர்ச்சியில வரோம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா கிளர்ச்சியை கொண்டு வருவாங்க. இந்த மாநாட்டுல குத்தகைக்காரர்களுக்கு ஆதரவளித்து நிலக்கிழார் குத்தகைக்காரர் இடையில உள்ள உறவினை ஒழுங்குபடுத்த சட்டம் இயற்ற கோரியிருக்கு. எது அப்படின்னா இந்த ஏப்ரல் 1920 உள்ள மலபார் மாவட்ட மாநாடு. ஆகஸ்ட் 1921 மாப்பிளா விவசாயிகள் ஜமீன்தார்களின் அடக்குமுறைக்கு எதிராக என்ன பண்றாங்கன்னா கிளர்ச்சியில ஈடுபடுறாங்க. இந்த கிளர்ச்சி தான் மாப்பிளா விவசாயிகள் காவல் நிலையங்கள், பொது அலுவலகங்கள், செய்தி தொடர் சாதனங்கள் எல்லாத்தையும் வந்து அட்டாக் பண்ணுவாங்க. யாரு அப்படின்னா இந்த விவசாயிகள். இந்த மாப்பிளா கிளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் அடக்குமுறையை கொண்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இதை கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. இதில் பாதிக்கப்பட்டவங்க பார்த்தோம்னா 2337 விவசாயிகள் இறந்திருப்பாங்க. 1250 பேர் காயமடைஞ்சிருப்பாங்க. 45,000க்கும் மேலே விவசாயிகளை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கைது செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி இந்த மாப்பிளா கிளர்ச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. பர்தோலி சத்தியாகிரகம் 1929-30. இதுல ஆங்கிலேய அரசு 30% நில வருவாயை உயர்த்துறாங்க. எங்க அப்படின்னா குஜராத். பர்தோலிங்கிறது குஜராத்ல இருக்கிற ஒரு பகுதி. இங்கே உள்ள விவசாயிகள் சர்தார் வல்லபாய் பட்டேல் தலைமையில இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த உயர்த்தப்பட்ட நிலவரியை நாங்க கட்ட மாட்டோம் அப்படின்னு விவசாயிகள் சொல்றாங்க. 1928 வரிகொடா இயக்கத்தை இந்த பர்தோலியில உள்ள விவசாயிகள் தொடங்குறாங்க. யார் தலைமையிலன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். வரிகொடா இயக்கம்ங்கிறது நாங்கள் டாக்ஸை வந்து பே பண்ண மாட்டோங்கிறது தான். 1930 பர்தோலியில வரி செலுத்த மறுப்பு தெரிவிச்ச விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட நிலங்களை நாங்கள் குறைஞ்ச விலைக்கு விற்றாலும் விற்போம், ஆனால் என்ன பண்ண மாட்டோம்னா ஆங்கில அரசுக்கு தர மாட்டோங்கிறாங்க. இருந்தாலும் ஆங்கிலேய அரசு கண்ட்ரோல் பண்ணி ஏலத்துல விட்டுருவாங்க. இதுதான் இந்த பர்தோலி சத்தியாகிரகம்.
இருந்தால் கூட 1937ல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வராங்க. காங்கிரஸ் எலெக்ஷனை ஜெயிச்சு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகளோட எல்லா நிலத்தையும் திரும்பவே வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் இந்த பர்தோலி சத்தியாகிரகம். இப்போ நம்ம 8ஆம் வகுப்புல இருக்க வரலாற்று பாடத்தில் இந்த விவசாயிகளோட கிளர்ச்சி, சத்தியாகிரகம், கலகங்கள்லாம் நம்ம பார்த்தோம், விவசாயிகளோட போராட்டங்கள்ல. நெக்ஸ்ட் பாடத்தில் நம்ம அடுத்த 4th யூனிட்டை நம்ம பார்ப்போம். Thank you so much. All the very best for your preparation.